நீ வெண்ணிலாவை அங்க விட்டுட்டு வந்திருக்க கூடாது. நீ அந்த வீட்டு மருமக, அந்த உரிமைய நீ எதுக்கு விட்டு கொடுக்கணும்? அவர் மனசுதான் நான் இல்லையே, அப்புறம் எதுக்கு நான் அந்த வீட்டுல இருக்கணும்? நீ எங்க இல்லாததுனாலதான் மாப்பிள்ள அந்த வீட்டுல இருக்க பிடிக்காம வீட்டை விட்டே வெளியே போயிட்டாரு. அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஏற்கனவே மாப்பிள்ளையோட பாட்டிக்கும் அப்பாவுக்கும் உன்னை பிடிக்கவே பிடிக்காது. இதை சாக்கா வச்சுட்டு அவங்க வேற ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னா அவரை பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்றேன். நீங்க என்னடானா அவர் கூட சேர்ந்து வாழன்னு சொல்றீங்க. அன்பு கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம். இல்லம்மா, என்னால அங்க வர முடியாது. நான் சொன்னதை நம்பாம வெண்ணிலா சொன்னதை நம்பி கண்மணி தான் என்ன நோகடிச்சிட்டு போயிட்டாளே. அவ இல்லாத அந்த வீட்டுக்கு என்னால வர முடியாதுமா. எங்க பார்த்தாலும் அவதாம்மா என் கண்ணுக்கு தெரியுறா. அவ இல்லாத அந்த வெறுமைய என்னால தாங்க முடியாதுமா. அவ பேசுறத பார்த்தா அவளுக்கு கோவம் குறையிற மாதிரி தெரியலம்மா. என்ன மன்னிப்பாளான்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு. பாட்டிக்கு என்னை விட வெண்ணிலா தானே முக்கியமா இருக்கா. வீட்டை விட்டு அனுப்ப சொன்னா முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப எனக்கு என்னடா மரியாதை அந்த வீட்டுல? நான் அந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் வரணும்னா வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போகணும். இப்போ உனக்கு நல்ல சான்ஸ் வெண்ணிலா. கண்மணி அன்பு மேல நல்ல வெறுப்பா இருக்கா. அவ வீட்டுல வேற இல்லையா? இப்போதைக்கு அன்புக்கு தேவை ஆறுதல். அத நீதான் அவனுக்கு கொடுக்க முடியும். நீதான் அவனை எப்படியாச்சும் வழிக்கு கொண்டு வரணும்.